யோ, யாரையா நீங்க சொல்லாம குள்ள வர்றீங்க? யார் நீங்க? யோ, யாரியா?
நான் தான் ரகசிய போலீஸ் ஒன் ஒன் ஃபைவ்.
நான் தான் C B I diary.
நான் தான் சிஐடி சங்கர்.
யோ, என்னையா உங்க சொந்த பேரை கேட்டா சினிமா பேரா சொல்லிட்டு இருக்கீங்களே? அப்புறம் நானும் மலையூர் மம்பட்டியா மலைக்கள்ளன்னு ஆரம்பிச்சிருவேன். உண்மையிலேயே நீங்க யாரியா? சோப்பேன் தரணும்.
A is to father of B, but B is son of A. Who is B?
B is the wonderful calling the surprise of all Madras two.
ஏக் துஜே கலியே தர்மேந்திரா உட்கார்.
ஐயோ, இம்சிங் இது.
நாங்க வருமான வரி அதிகாரிங்க. உங்கள்ட்ட கருப்பு பணம் இருக்கிறதாக எங்களுக்கு தகவல் கிடைச்சது.
அத ராவிட்டு போக வந்திருக்கிறோம், அள்ளிக்கிட்டு போக வந்திருக்கிறோம்.
என்னது ராவிட்டா? ஐயோ, அப்படி எல்லாம் என்கிட்ட ஒண்ணு இல்லைங்க.
மிஸ்டர், நீங்க பணம் கொடுக்கலைன்னா உங்க சொத்தை எல்லாம் ஜப்தி பண்ண வேண்டிய வரும்.
ஜெயில கல் உடைக்கணும்.
ஜெயில கஞ்சி குடிக்கிறியா இல்ல பணத்தை குடுக்கறியா?
ஐயா வேணாம் ஐயா, நான் பணத்தை எடுத்து கொடுத்துறேன்.
ஆ, என்ன கறிக்குழம்பு வாசனை அடிக்குது?
ஆமாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வாய்க்கு ருசியா சாப்பிடலாம்னு கறி குழம்பு வைக்க சொன்னேன்.
எங்க மூணு பேருக்கு ரெடி பண்ணு.
ஐயோ, ஏண்டி ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணு.
நாங்க மூணு பேர் தானே இருக்கோம்.
இது ஆறு, இது மூணு ஒன்பது, இது ஒண்ணு பத்து. ஆக மொத்தம் இன்னைக்கு நாங்க பட்னி. நீங்க போய் சாப்பிடுங்க, நான் பணத்தை எடுத்து வைக்கிறேன்.
ஆஹா, செம்பரி ஆட்டு கறி ரொம்ப டாப்பு.
யோ, வெள்ளாட்டு கறியா?
குறும்பாடுங்கிறீங்க?
இல்ல, செம்பரி ஆடுன்னு.
வெள்ளாட்டு கறிங்கிறேன்.
குறும்பாடுங்கிறேன்.
யோ, நம்மளுக்குள்ள எதுக்கே சண்டை? இந்த வீட்டு கத்தை கட்டுறோமே. ஏங்க, இது செம்பரி ஆட்டு கறி தானே?
இது வெள்ளாட்டு கறி தானே?
குறும்பாடு தானே?
ஏங்க, ஆடு மேய்ச்ச எனக்கு தெரியாதா?
பின்ன ஆடு மேய்ச்ச உங்களுக்கு தெரியாதா? டேய் எந்திரா, கண்ணாடிகளை கழட்டுங்கடா. யார் நீ? உளர்னா உரிச்சிருவேன், உளராம சொல்லு.
சிஐடி சங்கர்.
நீங்க வருமான வரி அதிகாரிங்க. ஒரு துண்டு எலும்புக்கு நாய் அடிக்கிற மாதிரி மூணு பேர் அடிச்சிட்டீங்க. ஏண்டா மொச பிடிக்கிற நாய் மூஞ்சி பார்த்தா தெரியாதா? ஏய், இவன் மூஞ்சில குழம்பு ஊத்துடி.
ஐயோ, மூக்குல ஊத்திட்டாளே.
போடா.
வரேன் பிரதர்.
ஏய், நீங்க சிபிஐ டைரி. ம், ஏடா தூப்பிய, ஏடா மசுர, நல்லா காட்டுறா. இவன் மண்டையில ஊத்துடி. அடுத்து
ரகசிய போலீஸ் ஒன் ஒன் ஃபைவ்.
அந்த பேரை சொன்ன ஒரே காரணத்துக்காகத்தான் உன்னை நான் உயிரோட விடுறேன். ரொம்ப சிரிக்கிற, இன்னும் சிரி, இவன் வாயில ஊத்துடி. போ. ஏய், என்னையாடா ஏமாத்த பாக்குறீங்க? இந்தியாவிலே ரெண்டே பேர் அறிவாளிங்க. ஒன்னு ஜிடி நாயுடு, இன்னொன்னு
நீங்க.
எதுக்கே கூப்பிட்டீங்க?
எத்தனை நாளைக்கு நீ வேலைக்காரியா இருப்ப? நீ ஒரு பணக்காரி ஆவணாமா?
என்னது, நான் பணக்காரியா? எப்படியா?
அதுக்கு பெரிய திட்டமே இருக்குது ராமாத்தா.
என்ன திட்டம்?
நல்லா கேட்டுக்க. நம்ம தர்மடி தர்மலிங்கம் எழுத படிக்க தெரியாத முட்டாள்.
அவர்கிட்ட நிறைய சொத்து இருக்கு, எக்கச்சக்கமான பணம் இருக்கு.
ராமாத்தா, இன்னைக்கு ராத்திரியே உன்னை அங்க வேலைக்காரியா சேர்க்கிறோம்.
ராவோட ராவா பணத்தை ராவுற, அத ரெண்டா பங்கு போடுற, அஞ்சா பங்கு போடுற, மூணை இவங்க மூஞ்சில வீசிட்டு மீதி ரெண்டு பங்கோட நீங்க நானும் கல்யாணத்தை முடிச்சிட்டு துபாயில போய் ரெண்டு எண்ணெய் கிணறு வாங்கி செட்டில் ஆயிடுவோம்.
கந்தன் திருநீரணிந்தால் கண்டபிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும்.
மங்கா, ஏன் பாட்டு நிறுத்தின?
ராத்திரி நேரத்துல இந்த மாதிரி பாட்டியா கேக்குறது?
வேற எந்த மாதிரி பாட்டு?
இந்த மாதிரி.
ராவ போற
மன்னா, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டீர்கள்?
கண்ணே, உன் இடை அசுவிலே மயங்கிய நானும் உன்னோடு கலக்கிக்க வேண்டாமா?
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாறு, பச்சை கிளி முத்துச்சரம்
என்ன ரூட்டையே மாட்டதா
அண்ணி கைமாறுறா.
பேரில் வரும் தேவன் மகள் நீ.
நீ ஆடிக்கிட்டே இரு. அந்த பரதேச பசங்க வந்துட்டானுங்க, அவங்களை விரட்டிட்டு நான் இடையில வந்து பூந்துக்கிறேன். ஏண்டா பொண்ணை காட்டி என்கிட்ட இருக்கிற பணத்தை கொள்ளையடிக்கவா பாக்குறீங்க? நீங்க செட்டப் பண்ணி அனுப்புற ஆளு இப்ப என் கூட செட்டில் ஆகிட்டாடா. இப்ப அது புரிஞ்சுக்குங்க, இந்தியாவிலேயே அறிவாளி ரெண்டு பேர், ஒன்னு ஜிடி நாயுடு, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம்.
அண்ணே, என் காதலி தான் கைவிட்டு போயிட்டா.
இவன் சோகத்தை மாத்துறதுக்கு சந்தோஷமா ஒரு பாட்டு போடுங்கண்ணே.
அப்படி கேள்.
கட்டி சுத்தடா.
என்னமாச்சு?
என்ன விடுங்க, என்ன விடுங்க, நான் சொல்றதை கேளுங்களேன். ஐயோ, என்ன விடுங்களேன், தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்களேன், என்ன விடுங்க.
என்ன
ஐயோ பண்ணையாரம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா. நான் இவர்கிட்ட எவ்வளவோ சொன்னேன், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே நமக்குள்ள எந்த உறவும் வேண்டாம்னு சொன்னம்மா. இவருதான் கேட்காம இப்படி பண்ணிட்டாரு.
ஏய், என்னடி வளர்ற?
என் மேல எந்த தப்பு இல்லம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
அதான் இவ சொல்றது.
Radha,
என்ன தொடாதீங்க. என்ன தொடறதுக்கு நீங்க யாரு? உங்க கைப்பட்டாலே தேள் கொட்டுற மாதிரி இருக்கு. உங்க முகத்தை பாக்கிறதுக்கு அருவருப்பா இருக்கு. Get out. I say get out.
என்ன நடந்ததுன்னா,
Shut up. செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கு தலையும் காலும் வச்சு நல்லவனா நடிப்பீங்க. அத நான் நம்பணும். It's impossible. ஒரு தடவை ஏமாந்து இந்த தாலியை கட்டிக்கிட்டேன், இன்னொரு தடவை ஏமாந்து என் மானத்துக்கு எடுத்துக்க நான் தயாரா இல்ல. நீங்க எனக்கு புருஷனே இல்ல. You're a poison. You're a criminal.
ஊரறிய கொலை செஞ்சவனை கூட கோர்ட்ல விசாரிச்சு தாண்டி தீர்ப்பு சொல்லுவாங்க. நான் உன்னை தொட்டு தாலி கட்டின புருஷன். அந்த மரியாதைக்காகவாவது நடந்தது என்னன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம என்ன கெட்டவனை முடிவு பண்ணிட்டேடி. நீ எல்லாம் எதுக்குடி படிச்சு பட்டம் வாங்குற? இத பாரு, தம் பொண்டாட்டிய உலக சந்தேகப்படக்கூடாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக ராம சீதையை நெருப்புல நடக்க வச்சா. ஆனா நீ எம்எல்ஏ சந்தேகப்பட்டு என் தலையிலேயே நெருப்பள்ளி கொட்டிட்டேடி.
அப்போ என் கண்ணால பார்த்ததெல்லாம் பொய்ங்கிறீங்களா?
ஏய், கண்ணால பாக்குறதெல்லாம் உண்மை என்ன? இந்த உலகம் தாய்க்கும் மகனுக்குமே கதை கட்டுண்டி.
நீங்க ஆயிரம் சொன்னாலும் சரி, நான் உங்களை நம்ப தயாரா இல்ல. நான் உங்களுக்கு சொந்தமும் இல்ல, இனிமே இந்த வீட்டுல உங்களுக்கு இடமும் இல்ல.
<laughs> அடி பைத்தியக்காரி, உன் சொத்துக்கோ உடம்பு சுகத்துக்கோ ஆசைப்பட்டு நான் உனக்கு தாலி கட்டல. நான் காதலிச்சேன், உன் மனசுதான் காதலிச்சேன். கணவன் கூப்பிட வேண்டிய அந்த மனசு என்ன கெட்டவன் சொல்றப்போ இனிமே நான் உன்னை பொண்டாட்டின்னு நினைக்கிறதுல அர்த்தமே இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன், ஒருத்தனுக்கு சந்தர்ப்பம் சூழ்நிலை சரியில்லைன்னா ஹரிச்சந்திரன் கூட அயோக்கியந்தான்னு சொல்லுவாங்க. இப்ப சொல்ற கேளு, என்னைக்கு நீ நினைச்சது தப்புன்னு தெரிஞ்சுக்கிறியோ அது வரைக்கும் நான் இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன்.
என்ன மாப்பிள, இப்பவா தெரிஞ்சுக்கிட்டியா குடிசைக்கும் கோபுரத்துக்கும் ஒத்து வராதுன்னு? நீ என் தம்பிய மனவரையில இருந்து அனுப்பிச்ச, நான் உன்னை படுக்கறையில இருந்தே வெளியே அனுப்பிச்சிட்டேன். எப்படி?
அப்படி போடு.
ஏய் நவநீதம், அடிக்கிற காத்து திசை மாறிச்சுன்னா உனக்கு தெருவுல நிக்கிறது கூட இடம் இருக்காது.
லட்சுமி, ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் ஊத்துறியா தண்ணிய?
அதான் ஆத்து நிறைய தண்ணி இருக்குல்ல, அங்க போய் குடிச்சுக்க.
கண்ணுக்கு முன்னால குடத்துல தண்ணிய வச்சுக்கிட்டு தவிச்ச வாய்க்கு தண்ணி இல்லைன்னா அது ரொம்ப பாவம் இல்ல?
சரி குடி.
என்னம்மா இது, இன்னும் என் தாகமே தெரியல, அதுக்குள்ள போறிய?
உன்னை பார்த்தா தாகத்துக்கு தண்ணி குடிக்கிற மாதிரி தெரியல.
ஏய் நில்லு. ஏண்டி வயசுக்கு தேவையான உடம்பு வச்சிருக்கிற, ஆனா என் உடம்புக்கு தேவையான ஆசையை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய. ஏய், படிக்கும் போது ஓட்ட பந்தயத்துல நான் தாண்டி ஃபர்ஸ்ட். என்ன
லக்ஷ்மி, என்னமாச்சு?
தங்கராசு,
தங்கராசு,
உன்னை விட மாட்டேன்டா. ஏய்.
ஏம்பா கோபி, மனசுல பகைய வச்சுக்கிட்டு பண்ணையாரமா தம்பியே காரணம் இல்லாம எதுக்காக நீ கை நீட்டி அடிச்ச?
ஏய், அடிக்கிறது மட்டும் இல்லையா, இந்த ஊர்க்காரங்க மட்டும் என்ன தடுக்கலன்னா அதே இடத்துல இந்த நாயை கண்ட துண்டமா வெட்டி கொன்னு இருப்பேன்.
ஏம்பா தங்கராசு, இவங்கிட்ட காரணத்தை கேட்டா ஒரேடியா தையா தக்கான்னு குச்சிக்கிட்டு இருக்கான். நீயாவது நடந்தது என்னன்னு சொல்லுப்பா.
சத்தியமா சொல்றேங்க, எதுவுமே நடக்கல.
ஏய், என் தங்கச்சியை நாசம் பண்ணிட்டு சத்தியமாட பண்ற? உனக்கு இங்கே சமாதி கட்டுறேன்டா.
டேய் போடா, இவன் சொல்றதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
தங்கராசி எந்த தப்புமே பண்ணலன்னு சத்தியம் பண்ணி சொல்லுது. அப்படி இருக்கும்போது நீ சொல்றதை எப்படி நம்புறது?
யோ, பணக்கார வீட்டுல எச்சல பொறுக்கிறவங்கள பஞ்சாயத்துல உட்கார வச்சா இப்படிதான் பேசுவீங்க? யோ, நான் சொல்றது போய் என்ன? என் தங்கச்சியை கேளியா?
ஏமா லட்சுமி, தங்கராசு உன்னை கெடுத்தது உண்மையா?
என் தம்பி தான் உன்னை கெடுத்தாங்கிற உண்மைய நீ பஞ்சாயத்துல சொல்லாம இருந்தா உங்க அண்ணனும் உயிரோட இருப்பான், என் தம்பிக்கும் உனக்கும் கல்யாணமும் நடக்கும்.
ஏமா, விளைஞ்ச நெல்லு சந்தைக்கு வர மாதிரி வயசு பொண்ணு பஞ்சாயத்துக்கு வந்துட்ட. இனி ஊமையா நின்னு என்ன பிரயோஜனம்? வாயை திறந்து பதில் சொல்லுமா.
ஏமா தயங்குற? நான் இருக்கேன், உண்மையை சொல்லு.
என்னை யாரும் கெடுக்கவும் இல்ல, நான் கெட்டு போகவும் இல்ல.
லட்சுமி,
நான் உண்மையைத்தான் சொல்றேன்.
காக்கா குருவி பறக்காத ஊருக்கு கலெக்டர் ஆபீஸ் கேக்குற மாதிரி நடக்காத ஒரு காரியத்துக்கு இந்த ஆட்டம் ஆடினியே. இப்ப உன் தங்கச்சியே உன் மூஞ்சில காரி துப்பிட்டா இனி எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டுடா இந்த ஊருக்குள்ள இருக்க போற?
யோ கணக்கு பிள்ளை, மரியாதையா பேசியா? ஆயிரம் தான் இருந்தாலும் கோபி ஏன் மருமக. ஏதோ தங்கச்சிக்கு பெரிய இடத்துல வாழ்வு கிடைக்கணுங்கிற ஆசையில இப்படி ஒரு தப்பான காரியத்தை செஞ்சுட்டாரு இல்லையா மாப்பிள்ள? ஊர்க்காரங்க எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்லிக்க ஆசைப்படுறேன். இந்த தகராறு ஊர் பிரச்சனையா இருந்தாலும் ஒரு வகையில என் குடும்ப பிரச்சனை, அதுவும் ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை. பட்டணத்துல ஒரு பொண்ணு கெட்டு போயிட்டாலும் அதை மூடி மறைச்சிடலாம். ஆனா நம்ம ஊர்ல கண்ணு பட்டா கூட காட்டு தீ மாதிரி நாலா பக்கமும் பரவிடும். என் மருமகன் அதான் இந்த கோபி என்ன அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக மல்லாக்கா படுத்துட்டு எச்சில துப்புன மாதிரி தன்னையே அசிங்கப்படுத்திக்கிட்டாரு. வாழ வேண்டிய ஒரு பொண்ணை பத்தி அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கதை கட்டினாலே அந்த சந்தேகம் சாகர வரைக்கும் தீராது. அப்படி இருக்கும்போது கூட பிறந்த அண்ணனே தான் தங்கச்சி கெட்டு போயிட்டான்னு பழைய சுமத்தும் போது அந்த பொண்ணோட நிலைமை என்னங்க ஆகிறது? மண்ணு நம்பினாதான் மரம் வைக்க முடியும், பொண்ணை நம்பினாதான் மாப்பிள்ளைய பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க.
அதனால இந்த லட்சுமிய என் வீட்டு மருமகளா நான் ஏத்துக்கிறேன். இதானே மாப்பிள்ளை நீங்க எதிர்பார்த்தீங்க? இத முதல்ல என்கிட்ட சொல்லிருந்தா நானே இந்த கல்யாணத்தை ஜாம் ஜாமன் நடத்திருப்பேனே. அதை விட்டுட்டு அடிதடி பஞ்சாயத்து அது இதுன்னு. சரி சரி, நடந்தது நடந்து போச்சு. உங்க தங்கச்சி லட்சுமிக்கும் என் தம்பி தங்கராசுக்கும் வர முகூர்த்தத்திலேயே நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். போதுமா?
பாத்தியாடா, பண்ணையாரமா தம்பிய நீ அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக ஒரு கேவலமான பொய்ய சொன்ன. அத அவங்க மன்னிச்சதும் அல்லாம உன் தங்கச்சிக்கு வாழ்க்கையே கொடுத்திருக்காங்க. அந்த அம்மா கால் செருப்ப உன் தலைக்கு வச்சு படுத்தா கூட உனக்கெல்லாம் புத்தி வராதுடா. யோ, சொத்துக்கு ஆசைப்பட்டு கூட பிறந்த தங்கச்சிய ஊர் முன்னால கெட்டு போயிட்டான்னு பொய் சொல்றியே, நீ உருப்படுவ? இதெல்லாம் ஒரு பொழப்பாய்யா? இதுக்கெல்லாம் ஒரு பஞ்சாயத்து, ஒரு கூட்டம். யோ, அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போங்கய்யா.
லக்ஷ்மி, ஊர் ஜனங்கள்லாம் போயிட்டாங்க. இப்போவாவது உண்மையை தெரிஞ்சுக்கலாமா? சொல்லுமா.
ஓம் துருவந்தே ராஜா வருணோ துருவந்தே ஜோ பிரகஸ்பதிகே துருவந்த இந்திரஸ்தாங்கிரணாயாத்ரயாம் துருவம் மகாகணபதி பிரதே நமஹ. இந்தாங்கோ மாங்கல்யத்தை ஆசீர்வாதம் வாங்கோ. ஓம் ஸ்ரீ விதாதனோபதம் சமே லக்னம் சமே சுபம் சமே
என்ன மாப்பிள்ள இப்படி கூட்டத்தோட கூட்டமா உட்கார்ந்திருக்கீங்க? நீங்க என்ன மூணாவது மனுஷனா? ஆயிரம் தான் இருந்தாலும் உரம்ங்கிறது விட்டா போயிடும். நடந்ததெல்லாம் மறந்துட்டு உரிமையோட மேடைக்கு வந்து நில்லுங்க மாப்பிள்ள, வாங்க.
அக்கா, உனக்கு வேணும் அவன் மாப்பிள்ளையா இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அவன் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தினவன்.
அதானே அன்னைக்கு என்னடான்னா ஊர் கட்டுப்பாட்டுக்கு நியாயம் சொல்ல போன உங்களை ஊர்க்காரங்க முன்னால அவமானப்படுத்தினான். அதுக்கப்புறம் நல்லவ மாதிரி நடிச்சு உங்க பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிட்டு முதல் இரவு அன்னைக்கே துரோகம் பண்ணான். நேத்தைக்கு ஊர் பஞ்சாயத்து முன்னால உங்க தம்பியை அவமானப்படுத்தி இருக்கான்.
இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியமான தாலி கட்டுறதுக்கு நான் தயாரா இல்லை. மரியாதையா வெளியே போடா. அட போடணும்.
ஐயோ கோபி, கோபி,
ஓடி அந்த பக்கம். டேய், நீ செஞ்ச காரியத்துக்கு பண்ணையாரமா நம்மள பழி வாங்கணும்னு நினைச்சிருந்தா நம்மள எப்பவோ ஊரை விட்டு துரத்தி இருப்பாங்கடா. அதையெல்லாம் மறந்து உன் தங்கச்சிக்கு தாலி பிச்சை கொடுத்திருக்காங்களே, அதை கெடுக்கிறதுக்காக அங்க வந்த.
எனக்கு செஞ்ச துரோகம் பத்தாதுன்னு உங்க தங்கச்சி வாழ்க்கைய வேற கெடுக்க வந்துட்டீங்களா? இத பாருங்க, ஒண்ணு நீங்க வாழணும், இல்ல மத்தவங்களையாவது வாழ விடணும். இது ரெண்டுமே இல்லாம வாழ நினைக்கிறவங்க மனுஷனே கிடையாது.
டேய், இப்படி எல்லாம் சொன்னா நீ வெளியே. லட்சுமி, நீயே வந்து இவனை வெளியே போக சொல்லு.
அண்ணா, ஒரு தங்கச்சி கல்யாணம்னா கூட பிறந்த அண்ணன் சீர்வரிசை செய்வாங்க. இப்ப நான் எதிர்பார்க்கிற சீர்வரிசை தயவு செய்து வெளியே போயிடுனா,
லட்சுமி.
வெளியே போயிடுனா.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. கட்டிமேளம் கட்டிமேளம் மாங்கல்யம் தந்து நான்.